Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்வேதா நீ எம்டி சொல்லிக்கிட்டா நீ வந்து எம்டி ஆயிடுவே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி வந்துட்டு, நான் இந்த கம்பெனிக்கு மட்டும் கிடையாது, சாரதா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிக்கே நான் தான் இனிமேல் எம்டி அப்படின்வாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு ரூல்ஸ் இருக்குது, நீ பாட்டுன்னு சொன்னாலாம் மாற முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, நீ பேசுறதுலாம் கேட்டு எனக்கு போர் அடிக்குது, நீ பேச மட்டும்தான் முடியும், ஆனால் என்னால் நடத்தி காட்ட முடியும். பார்த்தல இன்னைக்கு உன் முன்னாடி நான் வந்து எம்டியாக உட்காந்துட்ருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு உன்னோட வேலையை காப்பாற்றிக்க பாரு, இந்த ரூமில் சீட் காலியாக இல்லை, நீ வெளியே போய் உட்காரு அப்படின்வாங்க. என்னது நான் வெளியே போய் உட்காரணுமா ஸ்வேதா கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, நான் பழைய பாரதி கிடையாது, நீ யார்கிட்ட பேசுகிறேன்னு உனக்கு தெரியல, நான் இந்த கம்பெனியோட பாஸ், என்கிட்ட எப்படி பேசணுன்றத நீ தெரிஞ்சுக்கிட்டு பேசு, இல்லைன்னா வெளியில் யார்கிட்டனா கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஸ்வேதா பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டு பாரதி வெளியே உட்காந்தா அந்த பிளேஸில் போய் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. மலர் ஸ்வேதாவை பார்த்துட்டு, என்னாச்சு மேடம் நீங்கள் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஸ்வேதா, யார் எங்கே உட்காந்தா உனக்கு என்ன, உன்னோட வேலையை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாரதி மலருக்கு கால் பண்ணிட்டு உள்ளே வா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. மலரும் உள்ளே போவாங்க. மேடம் என்ன சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு வந்து கேட்கும்போது பாரதி வந்துட்டு, என்ன மலர் ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, முதல்ல கன்ஃபியூஸாக இருக்காத, என்ன விஷயம் கேளு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அப்போ மலர் வந்துட்டு, இல்லை பாரதி எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீ எப்படி ஓவர் நைட்டில் எம்டி ஆகிட்ட அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி ஒரு நிமிஷம் இரு சொல்லிட்டு மேனேஜரை கூப்பிட்டு, நீங்கள் இனிமேல் வந்து சைட் விசிட் மட்டும் பார்த்துக்கோங்க, எனக்கு டெய்லி ரிப்போர்ட் கொடுங்க, மற்றதெல்லாம் வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மேனேஜர், என்ன மேடம் உடனே வந்து என்னோடய போஸ்டிங்கை நீங்கள் மாற்றுறீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, ஒவ்வொரு நைட்டில் பாஸே மாறும்போது இது எல்லாமே சகஜம்தான், அது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், நீங்கள் போங்க, டெய்லி ரிப்போர்ட் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்வாங்க. மேனேஜரும் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ பாரதி வந்து மலர்கிட்ட, இனிமே நீ தான் இந்த கம்பெனிக்கு மேனேஜர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட மலர் வந்துட்டு, எனக்கு என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியவே இல்லை, இதை நம்பர் தான் நம்ப வேணாவான்னு வந்து யோசிக்கிறேன் நான், சரிங்க மேடம் அப்படின்வாங்க. உடனே பாரதி வந்துட்டு, நீ என்னை மேடம்லாம் கூப்பிட வேணாம், என்னை பாரதி சொல்லியே கூப்பிடலாம் அப்படின்வாங்க. அப்போ மலர் வந்துட்டு, இல்லடி எனக்கு ஒரு விஷயம் மட்டும்தான் புரியவே இல்லை, நீ எப்படி எம்டி ஆனன்றதை மட்டும் இன்னும் எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, அதுவா அதான் எம்டி சார் வந்துட்டு என்ன சைட் அடிச்சுட்டே இருந்தார்ல, நேராக எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாரதின்னு சொன்னார், அதனால் அவர் கோவப்பட்டு எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டாரு, நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த சொத்து முழுசும் என் பேருக்கு எழுதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டேன், அவரும் சரின்னு சொல்லிட்டு எல்லா சொத்தையும் என் பேரில் எழுதி கொடுத்துட்டாருடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட மலர் வந்துட்டு, இருந்தாலும் ரொம்ப ஓவர் தான்டி, எல்லா சொத்தையுமே கேட்டு வாங்கணுமா நீ அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் விடு, உனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடச்சிருக்குல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படு, மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், வா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெளியே போவாங்க. கரெக்டாக அப்போ ஆதி பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டரில் வந்துட்டு இருப்பாங்க. அதை பார்த்த உடனே மலர், என்னடி எம்டி சார் நீ வந்த வண்டியில் வந்துட்டுருக்காரு, இருந்தாலும் அவர் ரொம்ப பாவம், அவர்கிட்ட நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அதெல்லாம் அப்படிதான், இனிமேல் அவர் இதில் தான் வருவார், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போவாங்க.
ஆதியும் உள்ளே வந்துட்டு ஸ்வேதா அங்கே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஷாக்கை பார்த்துட்டே இருக்கும்போது பாரதி வந்துட்டு இனிமேல் இந்த கம்பெனியில் நான் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும், யாருன்னா ஓவராக பண்ணிங்கன்னா நான் என்ன பண்ணுவேனே உங்களுக்கு தெரியாதுன்னு கோவமாக பேசிட்டு போயிடுவாங்க. ஆதி அங்கே இருக்க ஒரு கேபினில் போய் உட்காருவாங்க. அப்போ மலர் போய் நிற்பாங்க. ஆதி மலர்கிட்ட என்ன சொல்கிறாங்க அவங்க எம்டி மேடம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்க ஏதோ சொல்கிறாங்க சார், ஆனால் உங்களை பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னுங்க. ஏன் மலர் அப்படின்னு வந்து கேட்கும்போது, இல்லைங்க நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணமே நான் தான், அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க.
சார்.
என்ன மலர் நீங்கள் காரணமாக என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு மலர் வந்துட்டு ஆமாங்க சார், பாரதி வந்துட்டு நீங்கள் சைட் அடிக்கிறத விஷயத்த நான் தான் அவகிட்ட சொன்னேன். இப்போ பாருங்கள், நீங்கள் அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணிவிட்டு சொத்து முழுசையும் நீங்கள் வந்து பாரதி பேருக்கே எழுதி கொடுத்துட்டு, ஏன் சார் அவ்வளோ சொத்தையும் நீங்கள் எழுதி கொடுக்கணுமா, ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்கீங்க, ஆனால் உங்களுக்குன்னு எதுனா வச்சிருக்கலாம்ல சார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு என்ன பண்ணுறது மலர், பரவாயில்ல, அவங்க என்கிட்ட கேட்டாங்க எழுதி கொடுத்துட்டேன், நானும் எவ்வளோ நாள் தான் எம்டியாக இருக்கிறது, உங்கள் கூட எம்ப்ளாயும் கொஞ்ச நாள் இருக்கலாம், நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மலரும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. ஆதி மனசுக்குள்ளேயே பாவம் எல்லாத்துக்குமே இவங்க தான் காரணம்னு வந்து அவங்க நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க பாரதி அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா பார்த்தீங்கன்னா ஆதிக்கிட்ட போய் நிற்பாங்க. ஆதி வந்துட்டு அப்படியே கண்டுக்காமல் இருப்பாங்க. என்ன மாமா நான் வந்து நிற்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல, பாரதி ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்கா, அவளை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, பார்த்தல பாரதி எப்படி நடந்துக்கிறாங்கன்ட்டு, அவங்க என்னையே எங்கோ கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட உண்மையை நீ சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்க, அதையும் நீ போய் சொல்லு, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, உண்மை தெரிஞ்சதுன்னா அவங்க உன்னை என்ன பண்ணுவாங்க என்ன என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியாது, அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே ஏதோ ஒரு சீக்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க, அவங்க கிட்ட போயிட்டு சொத்து எழுதி கொடுக்க சொல்லி நான் கேட்டப்போ எதை பற்றியுமே யோசிக்காத பாரதி இப்போ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறாங்கன்னா கொஞ்சம் நீயும் யோசிச்சு பாரு அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட ஸ்வேதா செம டென்ஷனாக அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா தோரா ரெண்டு பேருமே ஒரு இடத்துல நின்றுட்டு இருப்பாங்க. அப்பா இதெல்லாம் எனக்கு தேவையா, அவன் மட்டும் எதுனா பண்ணான்னு வச்சுக்கோங்களேன் நான் கோவத்தில் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட துரை வந்துட்டு நமக்கு வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது, இந்த விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரியாத வரைக்கும் ஓகே தான், ஆனால் மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆள் வீட்டில் வந்து பேசிட்டு வேற போயாச்சு, அதனால நம்ம எதனா ஒரு வழி பண்ணி தான் ஆகணும், அதுவும் துரையை நம்ம வீட்டில் கொண்டு போய் விட்டால் தான் வச்சுக்கேன் அவங்க ரெண்டு பேருமே முட்டிப்பாங்க, அதனால நமக்கு எதனா ஒரு லாபம் வரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க.
இந்த
அதை கேட்ட ஸ்வேதா அவன் ரொம்ப ஓவராக போனான்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு அறிவு வந்து ஸ்வேதா கிட்ட நமக்கு வேற வழி இல்லை, என்ன பண்றது, நான் இருக்கேன் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போதே துரை அந்த இடத்துக்கு வருவாங்க. அறிவை விஷயம் இல்லாம வர சொல்ல மாட்டீங்க, என்னால எதுனா காரியம் ஆகணுமா என்ன அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க.
பத்து
அதை கேட்ட உடனே அறிவு பாத்தியா மாப்பிள்ளை எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாரு, அதுதான் மாப்பிள்ளைன்றது அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே துரை வந்துட்டு என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, நான் மாப்பிள்ளையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீங்க சொல்றதை கூட ஏத்துக்கலாம், ஆனா உங்க பொண்ணு வந்துட்டு என்ன புருஷனா ஏத்துக்கிறான்னு சொல்றதுல என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்துட்டு அன்னைக்கு நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், ஆனா என்ன நடந்தது, அதனால தான் நான் உன் மேல கோவமா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே துரை ஒன்றும் புரியாம பார்த்துட்டு இருக்கும்போது ஹரி வந்துட்டு இங்க பாருப்பா, உங்க அப்பா வீட்டுல வந்து பேசிட்டு போயிட்டாரு, பெரிய மனுஷன் பேசுனதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்க முடியுமா, அதனால நீ என்ன பண்ணுற வீட்டுக்கு வா அப்படின்வாங்க. அதை கேட்ட துரையும் வந்துட்டு சரி இவ்வளோ சொல்கிறீங்க நான் வரேன், ஆனால் அந்த வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு அசிங்கம் ஏற்பட்டுச்சு நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு வந்துட்டு நாங்கள் தான் இருக்கோம்ல எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட துரை சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே லஞ்ச் சாப்பிட்றதுக்காக போவாங்க. அப்போ மலர் வந்து அதுக்கிட்ட என்ன சார் நீங்கள் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொண்டு வரலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு இங்கே தான் என்ன கேன்டீனில் சாப்பிடணும், எனக்கு யார் என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பாரதி அந்த இடத்துக்கு வருவாங்க. உடனே ஆதி நானே இங்கேயே சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. அப்போ மலர் வந்துட்டு சார் நான் நிறையவே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் நானே நானே கொண்டு வரேன் அப்படின்னு வந்து உடனே ஆதி நானே இங்கேயும் சாப்பிட்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மலர் வந்து சாப்பாடை ஷேர் பண்ணிட்டு வாங்க, நிறைய கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அதை சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி சாப்பாடு நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி டென்ஷன் ஆகி அப்படியே ஆதி முறைச்சி பார்ப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும் நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.